ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு குழம்பு செய்ய போகிறேங்க. ஆமாங்க, பெப்பர் அண்டு கறி லீஃப் வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறேன், கார குழம்பு. அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் கால் ஸ்பூனு, ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் தனியா அண்டு வெல்லம் அது லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். கறி லீஃப் இந்த இதெல்லாம் போட்டு வறுக்கிறப்போ இதையும் போட்டு வறுத்து பேஸ்ட்டாக அரைக்கணும். அப்புறம் பெருங்காயம், மஞ்சத்தூள், புளி தண்ணி இதெல்லாம் வந்து நம்ம குழம்பு தாளிக்கிறப்போ ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் எண்ணெயில் வறுத்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன்ப்பா, இது போதும். இதில் முதல்ல நம்ம வந்து துவரம்பருப்பு போட்டுக்கலாம். துவரம்பருப்பு வந்து நல்லா வாசனையாக குழம்பு கெட்டித்தன்மை கொடுக்கும், நல்லாயிருக்கும். ப்ரோட்டீன் இல்லையா, ஸோ அதனால் இது வந்து இப்போ நம்ம ரோஸ்டட் பண்ணிட்டு வரலாம். கரண்டி எடுக்கணும். கரண்டி இதில் இருக்கா? இல்லை, அது தேடுறதுக்கே ஆள் வைக்கணும் போல இருக்கு. ம் இருக்கு, எடுத்துட்டேன். கடாயில் தண்ணி இருந்தால் தான் தெரியல, வெடிக்குது, எல்லாம் வெடிபாம்பு மாதிரி வெடிக்குது வீட்டில். இது நல்லா ரோஸ்டட் ஆகட்டும். அப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். பருப்பு நல்லா சிவந்து வந்துருச்சு. அடுத்தது வெந்தயம். இது வந்து நான் ஒரு மூணு பேருக்கு நாலு பேருக்கு வர மாதிரி தான் வைக்கிறேன். நீங்கள் அதிக மெம்பர்ஸ்க்கு செய்யணுனாக்கா எல்லாமே கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, குவான்டிட்டி அதிகமாக வரும் உங்களுக்கு. நம்ம அடுத்து தனியாக போட்டுடலாம். நம்ம லாஸ்ட்டில் தான் பெப்பர் பண்ணோம். பெப்பர் லேசாக வறுத்தா போகிறோங்க, இல்லைன்னா கசப்பு தன்மை வந்துடும் போகிறோம். அதில் கறி லீஃப் அடுத்தது நல்லா ஒரு புடி அளவுக்கு வீட்டு கருவேப்பிலைங்க. இது நல்லா அழைச்சி நல்லா க்ரீனாக பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்க. இது நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணோம். பண்ணிட்டு லாஸ்ட்டில் பெப்பர் பெப்பர் போட்டுட்டு சும்மா ஒரு ஒரு அரை நிமிஷம் முப்பது செகண்ட்ஸ் அப்படி அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். நல்லா அரைச்சி மிக்சியில் போட்டுட்டேன். அரைக்கணும், அதை அப்புறமா அரைச்சிக்கலாம். முதல்ல குழம்பு தாளிச்சிடலாம். பாருங்கள், தாளிக்க தோண பொருள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு பிஞ்சு வெந்தயம், சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, கடுகு, கருவேப்பிலை இதை போட்டு முதல்ல தாளிச்சிட்டு இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு இப்போதைக்கு நான் கடலை நல்லா தாளிச்சு தாளிச்சிருக்கேன். நம்ம லாஸ்ட்டில் இறக்குறப்ப நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் போட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதை போட்டுக்கலாம். டக் டக்குன்னு தாளிச்சிடலாம். ரெடி பண்ணிட்டோம்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புளி தண்ணி ஒரு அரை கிண்ணம் அளவுக்கு எடுத்திருக்கேன். புளி தண்ணி வச்சிருக்கேன் இல்லையா, ஸோ இது ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். உப்பு, வெல்லம் ஒரு ஸ்பூனு, முக்கியமாக பெருங்காயம். பெருங்காயம் கொஞ்சம் காற்று பட்டாலே கட்டிடும். சில்லி சில்லி பவுடர் வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம பெப்பர் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால காற்று தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். தேவையான எனக்கு கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம், ஒன்றும் இது இல்லை. தனியாத்தூள், மஞ்சள், ஸோ எல்லாம் போட்டோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி எவ்வளோ குழம்பு தேவையோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கிளறிட்டு கொதிக்க விடணும். தண்ணி வந்து தேவையான ஊற்றிருக்கேன் பாருங்கள், ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த பேஸ்ட் அரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். இது ஊறினதுக்கு அப்புறம் ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும், நம்ம இறக்கிடலாம். குழம்பு குயிக்காக ரெடி ஆயிடுச்சு பாருங்க, நல்லா கொதிக்குது. நான் பேஸ்ட்டும் அரைச்சிட்டேன். நல்லா கருவேப்பிலை துவையல் மாதிரி வந்திருக்க பாருங்க. நல்லா பேஸ்ட் அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி லிக்விடாக கரைச்சி வச்சுருக்கேன். ஃபைனலாக போகிறதுக்கு கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன் சாப்ஸாக. லாஸ்ட்டாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ம் எண்ணெய் பாருங்கள், நம்ம ஊற்றுனதெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லையா. இது வந்து தாளிக்கு ஊற்றின எண்ணெய். இப்போ நம்ம இதில் இந்த பேஸ்ட் ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். அந்த பேஸ்ட் ஊற்றிட்டேன், நல்லா கொதிக்குது. இது கொதிக்கட்டும். கொதிச்சு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரணும் குழம்பு. நான் மூடிடுறேன். குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எவ்வளோ, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆ ஊற்றிருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுடலாம். போகிறோம், ஆஃப் பண்ணிவிட்டு அதான் கொத்தமல்லி போட்டுக்கலாம். மழைச்சாரல் கொரண்டர் லீஃப் சாப்ஸாக கட் பண்ணி போட்டுடுங்க. சூப்பராக இருக்கும் வாசனையாக. இந்த குழம்புல பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ அதுதான் இந்த குழம்பு. இதை வச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டும் மனமும் சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எனிவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.